போறான் சண்டை முடிஞ்சு போச்சு. அதனால படைகளை எடுத்துன்னு வர்றான். நம்ம போய் ஒவ்வொரு படையும் கூட்டம் ஒருத்தன் கூட வர மாட்டான்றான்.
ஏன்
ஆமா ஆமா, என்னடா எல்லா விலைவாசி ஏத்திங்க, அப்பெல்லாம் கூப்பிடலாம், சண்டைக்கு மட்டும் வந்து கூப்பிடுற இடம் கேட்கறான்.
அப்படி என்றால்
என்ன பண்ணுவ? ஒரு பொய் சொல்லி கூட்டிட்டு வந்துக்கிறேன்.
எப்படி?
6 ஒயின் ஷாப் ஏழை ஏத்துக்கிறேன். மொத்த பேர் வந்துட்டான்,
டாய் டாய் டாய், இது என்ன மணி அனைவரும் வந்திருக்கார்.
மொத்த பேர் வந்துட்டானுங்க. இப்ப சண்டைக்கு தான் ரெடியா இருக்கிறானுங்க.
வாய்ப்பயிலே
எல்லாம் நிக்க வச்சு வந்துக்கிறேன்.
மணிவரி நாடே குடியில் நாடா இருக்கிறது.
அட எல்லாம் உங்களால் தான், நீங்க சும்மா இருந்தா தானே.
படுவாய்.
சரி
சரி, முப்படைகளை நான் சந்திக்க வேண்டும்.
பார்க்கணுமா? எல்லாரும் அங்கங்க எல்லாம் நிக்க வச்சுக்கிறேன். நீ வா, நான் பார்வையிட காட்டுறேன்.
அப்படி என்றால் புறப்படு, படைகளை சந்திப்போம்.
கமா ஓ ஓ
தேடி வந்தேன். நாட்டு மன்னர் பதவி ஒடித்து விட்டார். நாட்டின் நகராள வர வேண்டும். ஆடி பாடிக்கொண்டு செல்லுகிற நாட்டின் நகராள வருவதற்காக. பொதுவாக என் மனசு தங்கம், போட்டியிடு வந்து விட்ட சிங்கம்.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டியிடு வந்து விட்ட சிங்கம்,
பொதுவாக என் மனசு தங்கம்,
ஒரு போட்டியிடு வந்து விட்ட சிங்கம்.
உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன்.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்த பாடுவோம் என் நாடுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்த பாடுவோம். பொதுவாக என் மனசு தங்கம்.
யானைப்படை செவ
5000 யானை, 15,000 வீரர். என்னங்க என்னங்க பேசுற?
5000 பேருக்கு 15,000 பேர்கள் இருக்காங்க.
5000 மாதிரி யானை குலப்பாட்டேன், 5000 மாதிரி யானை சாப்பாடு போற, 5000 மாதிரி யானை மேல நின்னு சண்டை போற.
என்ன அருமை.
அப்பதான் எதிர்நாட்டை நம்ம ஜெயிக்க முடியும்.
எவருக்கும் சோர்வு இல்லாமல் இருப்பதற்காக இப்பேற்பட்ட திட்டத்தை வகுத்த நண்பன் என்றால் உன்னைத்தான் நான் உடன் பிறப்புகளால் கிடைத்த உறவு அதிர்ஷ்டமடா, தானாக தேடி எடுத்த உறவு எனக்கு கிடைத்த பொக்கிஷமடா பொக்கிஷம்.
அது அது ஆமாங்க. வாடுறா கவிதையா அது. சரி பரவாயில்ல இருட்டோம். இன்னும் படங்க காட்டுறப்போ.
அடுத்த படை
முன்னால பாயுது மயிலக்காலே, பின்னால சீருது மச்சக்காலே.
முன்னால பாயுது மயிலக்காலே, பின்னால சீருது மச்சக்காலே. அடக்கி ஆடுது முரட்டுக்காலே முரட்டுக்காலே. நெஞ்சுக்குள் துணிவருக்கு யாருக்கும் பயமும் இல்லை, மாறாதோ வெற்றி என்னிடம். விளையாடுங்க உடல் பலமாகுங்க.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்த பாடுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்த பாடுவோம் என்னாலுமே. பொதுவாக என் மனசு தங்கம்.
இது குதிரைப்படை, வில்படை, காலால் படை. மொத்த பேர் ரெடியாகிறாங்க. வாக்கால வந்து ஆட்சி தள்ளிட்டு போயிட்டே இருப்பானுங்க.
முப்படைகளும் சர்வசாக்கிரதையாக தயார் நிலையில் இருக்கிறார்கள்.
ஆமா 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 ஆமா.
நண்பா, நாம் இருவரும் முப்படைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம்.
என்ன? ஆமா
யாரோ ஒரு சின்னதொரு பொடிப்பையன் ஆடி பாடிக்கொண்டு புள்ளிமோன் போல் ஓடுகிறானே, யாராக இருக்க?
பாத்தியா வித்தி வஜனுங்கதா, அதுக்கு வித்தி வஜனுங்கதா. அவன் பொண்டாட்டி புள்ள வந்து போருக்கு வந்து உக்காந்துங்கிறான். இது தௌலத்தும் குடிச்சிட்டு ஆடிக்கிட்டு தலைமையில ஒரு தட்டு தட்டுவோம்.
இவனை விடலாமா இல்லை விட்டுத்தான் வைக்கலாமா?
கூடாதுங்க, இப்பயே தட்டி வைக்கணும்.
குறுக்கு வயல் சென்று நறுக்கன்று விடுவோம்.
நெருக்கி விடுவோம். போ போ போ.
பிறந்த
பிறந்த ஊருக்கு புகழை தேடு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு,
ஓஹோ,
வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு. கொண்டாடுவார்.
என்னாலும் உழைச்சதுக்கு பொன்னான பலனருக்கு ஊரோடு சேர்ந்து வாழுங்க. அம்மன் அருள் சேருவன நல்ல துணையாகும்.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்த பாடுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்த பாடுவோம் என்னாலுமே. பொதுவாக என் மனசு தங்கம்.
பாட்டு கேக்குது எங்க?
ஆடி பாடிக்கொண்டே வந்து விட்டோம்.
பையா. ஏய் அங்க பாடுறா,
சின்னதொரு பொடிப்பயலே,
பொடி விக்கிற பையனாவா காலுகளே எவ்வளோ?
இல்லப்பா, அந்த பழக்கமே இல்லை.
அவர்தான் சொன்னாரு.
சின்ன பையனே இல்ல, நாகப்பன் பையன்.
ஓ சீனு பையன், ஐ கட்டுறாங்க பையன்.
ஆணவ பேச்சு சமைக்கிறார்.
தட்டு தட்டு.
எந்த நாட்டை சேர்ந்தவன்? உன்னுடைய பெயர், உன் தகப்பன் பெயர்?
என்ன கேக்குறீங்களா? நீங்க இருவரும் யாரு?
பாத்தா காலம் மாறி போச்சு. எவ்வளவு துண்ணா கேள்வி கேட்க ஆரம்பிச்சு.
உண்மைதான், நானே உரைக்கிறேன்.
நம்ம அட்ரஸ் சொல்ல பையன் பேப்ப பையன்.
இதே நாட்டை சேர்ந்தவன்
டேய்
ஏய் தம்பிங்க, டேய் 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 தம்பிங்கள,
படை தளபதி ஆள வந்தான்.
ஆள வந்தான், ஆள வந்தான், கட்சியில பேல வந்தான். சாரிங்க.
ஏய் ஓ முப்படை தளபதியார் ஆள வந்தா நீங்க தானா?
ஆமா ஆமா, டேய் தம்னிடா.
ஐயா வணக்கம் ஐயா.
உன் எண்ணம் போல் வாழ வேண்டும்.
டேய் வேலைக்காரங்க போடுறா. ஆமா போடுறா, 100 நாள் வேலை போடா.
வேலைக்காரன் வயசுல மூத்தவர். 100 நாளைக்கு அப்புறம் ஏன் என்ன
ஏன்டா அச்சு சரி கிடையாதுடா. இப்ப 40 வயசு உயிரோடு இருக்கிறானா இல்லைன்னு தெரியல.
அது எப்படி?
இந்த வேப்பலை சொன்னீங்களான்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல இருந்து நடந்துக்கிட்டு இருக்கான். வேண்டா கால் போடுங்க, ஒரு 2 மணி கால் போடுவேன். 40 வயசு உயிரோடு இருக்கிறான்னு தெரியல.
ஏ
ஏன்னா அப்பத்தி அரிசிலாம் வந்து 3 வேளை சாப்பிடலாம்.
ஒரு வேளை வடிச்சா 3 வேளை வரும்.
நைட்டு, காலையில, மத்தியானம் பயிர் வச்சுன்னு சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்க.
இப்போ அப்படி கிடையாது.
வேற எப்படி?
ஒலையில போட்டோன்னே அரிசி நொல நொலன்னு ஆயிடுது. ஒவ்வொரு அரிசி வச்சுன்னு வந்துடுது. அரிசி செய்யுங்க. அந்த அரிசினால் தான் சக்கரை நோய் வந்து, அந்த நோய் வந்து, எல்லா நோய் வருது. நான் கௌரவமாக சொல்கிறேன், நான் நம்மளாம் கௌரவமாக செத்து விடுவோன்றேன். ஏன் நோய் வாய் போட்டு ஆஸ்பத்திரி போய் சாகணும்? கௌரவமாக விரதம் இருந்து செத்து விடுவோம்.
சாப்பிடாத இருந்து சோறு சாப்பிட்றதால தான் சுகர் வருது.
சாப்பிடாது செத்து விடுவோம் கௌரவமாக. ஆமாம், சக்கரை நோய் வந்து ஆஸ்பத்திரி போய் என்னது பிரச்சனை? என்னடா கதை காட்டுக்கிறா போறாங்க.
ஏய், எந்த நாட்டை சேர்ந்தவன்?
இதே நாட்டை சேர்ந்தவன் தான்.
இதே நாட்டை சேர்ந்தவன்.
முன்னாள் கோட்டை காவலர் நாகப்பனுடைய மகன். என்னுடைய பெயர் கதிரவன்.
நான் புள்ளியாடியா? நான் புள்ளியா? ஓ my God, வராதுடா.
Nagappan நாக்கு நல்லா வழுக்கணும்ப்பா.
நாவும் புள்ள எங்கடா நாக்கு வாங்கி டைம் சரியாக்குது. இங்கிருந்து வீட்டுக்கு போட்டு மணி 2 ஆகுதுடா. சாப்பிடமா தூங்கலாம் பல்லு வரமா தெரியல, அப்படியே பார்த்து தூங்க ஓடிடுறோம்.
செய்யார் போகிறதுக்கு 2 மணி ஆகும்.
ஆமாண்டா. சோயோரு செங்கல்பட்டு, சோயோரு செங்கல்பட்டு.
அப்ப நான் செங்கல்பட்டு போறேன்.
ஐயா வாடா ஐயா.
எந்த நாட்டை சேர்ந்தவன்?
இதே நாட்டை சேர்ந்தவன் தான். என்னுடைய பேர் கதிரவன்.
கதிரவா, உன் கரத்தில் என்ன அரசாங்கவான்?
என் நாட்டு மன்னர் பதவி கொடுத்திருக்கிறார்.
என்ன பதவி?
ஏற்கனவே என்னுடைய தந்தை செய்து கொண்டிருந்தாரே கோட்டை காவலன், அதே வேலை எனக்கு கொடுத்திருக்காங்க.
ஏங்க மன்னர் எங்கிட்ட சொன்னாரு, நான் தான் சொல்ல மறந்துட்டேன்.
அப்படியா?
சாரி.
ஆகட்டா. முன்னாள் கோட்டைக்கால நாகப்பன் மகன் கதிரவா, பதவி வந்துவிட்டது ஆணவத்தில் இருக்கக்கூடாது.
சொல்லுங்க ஐயா.
ஒரு மனிதனுக்கு பதவி வந்தால் பணிவு இருக்க வேண்டும்.
ஏய் அது
உண்மைதான்,
முல்லை நாட்டு மன்னர் படைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் வருகிறேன் லிகிதமளிப்பிருக்கிறார். ஆகையால் முப்படைகளை திரட்டிக் கொண்டு முல்லை நாடு போருக்கு சொல்கிறோம். மணிபுரி நாட்டையும் மணிபுரி நாட்டு மக்களையும் கண் இமை போல் காப்பது கடமை. கடமையிலிருந்து ஒருபோதும் தவற.
தவற மாட்டேன் ஐயா.
மணிபுரி நாட்டை பெண்களை கண்டால் தாயாகவும் தங்கையாகவும் நினைக்க வேண்டும். சர்வ ஜாக்கிரதை. ரெண்டொரு வார்த்தை
நான் சொல்லிட்டு வரேன், போங்க நீங்க போங்க. இந்த அரண்மனையில பரம்பரை பரம்பரை வேலை செய்யறோம். எங்க பாட்டா முப்பாட்டா எங்க அப்பா எல்லாம் வேலை செய்யறோம்.
யார் சொல்ற? ஆமா,
என்ன அட்ஜஸ்ட் பண்ணி நடந்து கேட்கறான் புது பையன் நீ சிகரெட் வாங்கினோம் வாங்கினோம், சரக்கு வாங்கினோம், கால் ஆயித்துறான்னு ஆயித்தணும்.
எப்படி ஏன்னா பழையாளு பழையாளு எது சொன்னாலும் புதியாள் நான் காலேஜில் தான்ப்பா ரேக்கிங்கு.
அது ரேக்கிங்கடா ரேக்கிங். இப்ப எல்லா இடத்தையும் ரேக்கிங் தானா?
ஆ
பஸ்ல எவன் முதல்ல ஏறான் அவனு தான் சீட்டு, ரெண்டாவது அவன் சூத்திர தள்ளி விட்டுறான், அவன் ஒப்பு முட்டு சீட்டு மாரி.
சீட்டு அடடே
சரி பரவாயில்ல விடு, நான் போருக்கு போறேன், சண்டைக்கு போறேன், திரும்பி வந்தாலும் வரும், வராவிட்டாலும் போடுவேன்.
போருக்கு போறேன். ஆமா. ஐயோ அப்படி சொல்லாத, நான் திரும்பி வரணும்.
அப்படி கிடையாதுப்பா, அப்படி கிடையாது.
ஏன்
எப்பவுமே நம்ம தான் புத்திசாலி, நம்ம தான் அறிவாளி, நம்ம தான் கெத்து நினைக்க கூடாது, நம்ம தான் பலசாலி நினைக்க கூடாது.
ஏன் என்ன
சில பேர் அப்படித்தான் நினைக்கிறான், டேய் நம்மள மிஞ்சி எவனும் கிடையாதுடா அப்படின்னு பைக்கு முறுக்குறான்.
யாரும் கிடையாது, முறுக்குன்னு போறாங்க.
அப்புறமேட்டு பார்த்தா 108 அவனை தான் தூக்கின்னு வரான்.
அடடே
இந்த தெரு அந்த தெரு கத்தி தூக்கின்னு வரான்.
நான் தான் ரவுடி
உட்காந்து மொட்டத்தே சரிடான்னு. அப்புறமேட்டு பார்த்தா அவன் தான் ஒரு கையில் அது ஓடிடுறான். அப்படிலாம் இருக்கக்கூடாது. எதிரியும் பலசாலி நினைக்கணும்.
நினைக்கணும்.
அது போல நான் திரும்பி வரலன்னா என் வீட்டு பின்சன் அனுப்பு.
பென்ஷனா Aadhaar card, ration card, PAN card, நிலவாரி புக்கு இதெல்லாம்.
ஆ டேய் இன்னுமா நான் நாடு மாறல, இன்னுமா நான் மாறல.
ஏன் ஏன்
இந்த அட்டை எடு, அந்த அட்டை எடு, எல்லா ஏத்து அட்டை எடு எடுன்றீங்க. எத்து எத்து இவ்வளோ அட்டை வீட்டுக்குறான், ஒன்றுத்துக்கு ஆக்கிறேன்.
எவ்வளோ அட்டை வச்சிருந்தாலும் சரி, ரேஷன் கார்டு ஆதார் கார்டு 6 மாதம் ஒரு வாட்டி ஊரை காலி பண்ணிட்டு வெளியூருக்கு போவேன்.
ஆ ஆ
ஆதார் கார்டு ரேஷன் கார்டு எப்படி வாங்குறது?
டேய் ஏன்டா நான் வாங்குறேன், உனக்கு அந்த வீட்டு வாடகை நீ ஏடா கட்ட போற, நான் தானே கட்ட போறேன்.
ஏன் நீயே கட்டுறதால வாங்கி தான் ஆகணும்.
தேவைடா, நான் கவர்மெண்ட்டுக்கு நான் கூட 1000 ரூபாய் கொடுத்துட்டேன், என்ன எதுவும் கேட்காதீங்கடா.
ஆ
நகராட்சி காலஞ்சாச்சு என் காலே தேஞ்சு போச்சுடா.
அதுக்கு தான் அதிகாரிகளை போட்டு உட்கார வச்சிருக்காங்க.
அதிகாரி போனவனே கையெழுத்து போட்டு கூட்டுறான்.
ஏன்
அவங்க எத்து காத்து 2 வாரம் பத்து வாரம் 3 வாரம் பத்து வாரம் 150 ரூபா துட்டு போடுறான். இதெல்லாம் தேவையில்லை. நான் நடுவேர் குடும்பங்கிறேன், என்னை விட்டுரு.
நடுவாரில் ஃபுல்லாக தண்ணி இருக்கும்பா.
காங்கிரீட் கட்ட மாட்டேன், நான் ஏப்பிக்கிண்டா ஏடா காட்டுக்கிறா.
அது சரிதான்.
ஆனா ஒண்ணுடா, கவர்மெண்ட் இத்த மாத்த அத்த மாத்த அதை மாத்த இத்த அதில் கோருன்றீங்களா, எல்லாம் அமைதியாகிறாங்க.
என்ன சொல்லியிருக்காங்க? ஆமா.
ஆனா இலவசம்னு கொடுத்தா அப்புறம் அந்த பொம்பளை ஓச்சு ஓடி போறாங்க எல்லாம். ஆனா இன்னும் கொஞ்ச நாள் சட்டம் போட போறான்.
எப்படி என்னவென்று?
அப்பதாங்க இது உங்களுக்கு 3 மாசம் ஒரு முறை பொண்டாட்டி மாத்துறான்னு போறான்.
ஏ அப்படிலாம் யாரும் சொல்ல மாட்டாங்கப்பா.
அப்பதான் இவங்க போறாங்க. நாடு அப்பதான்
வேலை தேடி வந்தேன், நாட்டு மன்னர் பதவி கொடுத்து விட்டார். எனக்காக அம்மா எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க.
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
10 மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, ஓ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. எறும்பு அண்டாம துசுதும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணோரக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலை சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா.
10 மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
ஆள் காட்டி விரல புடிச்சி அக்கங்கா சொல்லி கொடுத்து அன்னாட கூழ குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்து.
ஆட்காட்டி விரலை பீடித்து அக்கங்கா சொல்லி கொடுத்து அன்றாட கூட கூடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த
ஆள் காட்டி விரல புடிச்சி அக்கங்கா சொல்லி கொடுத்து அன்னாட கூழ குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்து களை வெட்டி நடவ நட்டி கால் சட்டை தச்சி கொடுத்து சிறுவடை சேர்த்து வச்சு சீலட்டொன்னு வாங்கி கொடுத்து கொஞ்ச நேரம் காணலனா அங்கமே பதறி நிப்ப.
அம்மா.
கொஞ்ச நேரம் காணலனா அங்கமே பதறி நிப்ப. காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்ப. ஏன் புள்ள கலெக்டரு நீ எட்டு ஊரு சொல்லி வைப்ப. தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்ச. உன்னை பட வார்த்தை இல்லை அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீரு சும்மா. உன் காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீரு சும்மா.
10 மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
குடிகார அப்பனுக்கு அடிமாடவாக்கப்பட்டு கோபுரமான ஒசர கொடுமைய தாங்கிக்கிட்டு.
குடிகர அப்பனுக்கு அடிமடவாக்கப்பட்டு கோபுரமடான் உயர கொடுமையை தாங்கிக்கிட்டு.
குடிகார அப்பனுக்கு அடிமாடவாக்கப்பட்டு கோபுரமான ஒசர கொடுமைய தாங்கிக்கிட்டு. 5 வட்டி 10 வட்டி அங்க இங்க கடனைப்பட்டு ஆயுசுக்கும் நான் இருக்க அத்தனைய தாங்கிக்கிட்டு. பட்ட துன்பம் போது முன்னா பாதியில உசிர விட்டு.
அம்மா
பட்ட துன்பம் போது முன்னா பாதியில உசிர விட்ட. பட்டி தொட்டி கட்டின உனக்கு பச்சை மூங்கில் வெட்ட விட்ட. ஆறார சொன்ன வாய்க்கு அரிசி போட வச்சு புட்ட. பள்ளிக்கூட சுமந்த என்ன கூட வடுக்க வச்சு புட்ட. பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மவ சும்மா. நான் பாலூத்த வந்திருக்கேன் பாவி மவ சும்மா.
ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆராரிராரிரோ.
வேலை திருட்டு வரணும் போன மகன் இது வரைக்கும் வரவே இல்லையே. வேலை கிடைச்சதா என்னன்னு தெரியல.
அம்மா, அம்மா, ஒரு சந்தோஷமான செய்தி அம்மா.
வா ராஜா. என்னப்பா
எனக்கு வேலை கிடைத்து விட்டது அம்மா.
வேலை கிடைச்சிருச்சா?
ஆமா, ஏற்கனவே தந்தை செய்து கொண்டிருந்தாரு கோட்டை காவலன், அதே வேலையை எனக்கு கொடுத்துருக்காங்க அம்மா.
என்னப்பா வேலை? கோட்டை காவலன் வேலையா?
ஆமா.
ஏண்டா அந்த வேலை உனக்கு வேண்டாம்டா.
ஏமா
அந்த வேலை செஞ்சுதான் உன்னுடைய தந்தை இறந்து விட்டார். அதனால உனக்கு அந்த வேலை வேண்டாம்ப்பா.
அப்பாவுக்கு விதி முடிஞ்சு போச்சு, மாரடைப்பால இறந்துட்டாரு. எனக்கு எந்த ஒரு ஆபத்து வராதுமா. எனக்கு அந்த வேலை தான் பிடிச்சிருக்கு, அந்த வேலை தான் நான் செய்ய போறேன்.
என்னடா அந்த வேலை தான் பிடிச்சிருந்துக்கிறியே. சரிடா, சர்வ ஜாக்கிரதையா வேலை செய்ய. என்ன
சரிம்மா. ஆமா, தங்கச்சி எங்க?
தண்ணிக்கு போறேன்னு போனவோ இன்னும் வரவே இல்லப்பா.
தண்ணிக்கு போன தங்கச்சி இன்னும் வரலையா?
ஆமா.
நீங்க வீட்டுல இருக்குமா? எங்க இருந்தாலும் நான் கூட்டிட்டு வரேன்.